ஓம் சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தையே உன் வராகி மதித்து இந்த வார்த்தையை கேட்க வந்திருக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையில் ஒரு ஒளிவட்டம் வரப்போகிறது என்பதற்கு ஆதாரமாகத்தான் இப்பொழுது நீ வந்திருக்கிறாய் அத்தனை எழுதி நல் வாழ்க்கை கேட்க எவராலும் முடியாது தெய்வத்தை நிராகரித்து வெட்டுச் செல்லும் கெட்ட நேரங்கள்தான் அதிகமாக இங்கே எல்லோருக்குள்ளும் நின்று கொண்டிருக்கிறது அதையும் மீறி நீ இப்போது கேட்க வந்திருக்கிறாய் என்றால் உனக்கு நல்வாழ்வு தொடக்கத்தின் ஆரம்பம் என்பது இதை நீ புரிந்து உன் வாழ்க்கை துணையைப் பற்றி இப்போது உன்னிடத்தில் நான் பேச வேண்டும் அவர் செய்த காரியத்தை உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும் எப்போது என் வாழ்க்கை துணை என்னை தேடி வருவார் என்று காத்திருக்கும் உன்னை விட்டுவிட்டு வேறு ஒருவருக்கு கண்ணீரோடு கடிதம் எழுதிக் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை துணையைப் பற்றித்தான் நான் இப்போது சொல்ல வந்தேன் உன் வாழ்க்கை துணை முன்பு போல இல்லை இப்போது அமர்ந்து விட்டால் ஏதோ ஒரு பல யோசனையோடு உலகத்தை மறந்து அமர்ந்து அவரின் மனதில் பல ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது இன்று என்ன செய்தோம் நாளை என்ன செய்யப் போகிறோம் நம் வாழ்வு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்னத்தான் இதற்கெல்லாம் முடிவு என்று அனுதினமும் வாழ்க்கையைப் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றார் உன் வாழ்க்கை துணை அவருக்கு தெரியாதல்லவா எதிர்காலத்தைப் எதிர்காலத்தை பற்றி நடந்ததை வைத்துக்கொண்டு நடப்பது இதுதான் என்று அவர் ஒரு கணக்கு போடுகிறார் அவரை படைத்த நான் போடும் கணக்கை பற்றி அவருக்கு தெரியாதல்லவா இன்று வேண்டுமானால் இத்தனை வேதனையோடு தன்னையும் மறந்து இருக்கலாம் ஆனால் நாளை என்பது அனைவரும் மூக்கின் மீது விரல் வைத்து அவரை வியந்து பார்க்கும் அளவு அவரின் வாழ்க்கை மாறப்போகிறது என்று பாவம் அவருக்கு தெரியவில்லை அதனால்தான் மனிதர்களை தெய்வமாக நினைத்து உன் வாழ்க்கை துணை கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றார் மனிதர்களிடத்தில் அவர்கள் அவர் மனக்குறைகளை இறக்கி வைக்க நினைக்கும் அவருக்கு தெரியவில்லை மனிதர்கள் பின்பு பேசி அவர்களை அவமானப்படுத்துவார் என்று தெய்வத்திடம் இறக்கி வைக்கும் பாரம் என்றும் முழுமையாக தீர்வை கொடுக்கும் என்ற எண்ணம் எப்போது உன் வாழ்க்கை துணைக்கு வருகிறதோ அப்போது அவர் வாழ்வை மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் எவருக்கும் தோல்விதான் கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காமல் தன் கைகளை நம்பி எப்போது முயற்சியில் இறங்கி தன் வேலையில் ஈடுபாடு செய்ய காத்திருக்கிறானோ அதில் அவனுக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும் தன் நம்பிக்கைகளை நம்பி அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்க வேண்டும் அதிர்ஷ்ட கூரை அதாவது அதிர்ஷ்டம் கூரையை பிடித்துக்கொண்டு கொண்டு கொட்டும் என்று கூரையை பார்த்து படுத்தால் அங்கு நல்லது எதுவும் நடந்திராது என்பது உன் வாழ்க்கை துணைக்கு புரிய வர வேண்டும் அதற்காகத்தான் இப்போது சிறிய பாடத்தை கற்பித்து கொடுத்துக் கொண்டிருக்கிறேன் இந்த நேரத்தில் உன் வாழ்க்கை துணை யாருக்கு கண்ணீரோடு கடிதம் எழுதிக்கிறார் தெரியுமா உன் வாழ்க்கையை உனக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கும் ஒரு பெரியவரிடம் தன் பாரங்கள் அனைத்தையும் இறக்கி வைக்க வேண்டும் என்று உன் வாழ்க்கை துணை கடிதம் எழுதிக் கொண்டிருக்கிறார் அதன் மூலம் உன்னோடு ஒன்று சேர்ந்து விடலாம் என்று மனிதர்களை நம்பி அவர் இறங்கிக் கொண்டிருக்கிறார் மனிதர்களை விட தெய்வங்களை எப்பொழுதும் கையெடுத்து முழுமையாக அவர் இறங்குகிறாரோ அன்று உன் வாழ்க்கை துணைக்கு வெற்றி நிச்சயம் என்பது சத்தியமான உண்மை என் அன்பு குழந்தையே நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் ஆக மொத்தத்தில் உன் துணைக்கு நல்வாழ்க்கை ஆரம்பம் அந்த நல்வாழ்க்கை உன்னோடு சேர்ந்து தொடங்கும் என்பது உண்மை சத்தியம் மனதார நிம்மதியோடு இரு நல்லதே நடக்கும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்